இல்லை. ம் சரி சரி சரி. ஆ ஒன்றும் சரி சரி. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக நம்ம ரெட்டை சொல்லி முதல் முதலாக குட்டி போட்டுட்டா. அதாவது ஆடு இன்னைக்கு தான் தலையிட்டு குட்டி போட்டிருக்கா. அந்த வீடியோ இதோ உங்களுக்காக. இன்னும் தண்ணி குடமே உடையல. ஆனால் என்ன, கால் வந்துட்டு வந்துட்டு வெளியே போகுது, திருப்பி உள்ளே வருது, திருப்பி வெளியே போகுது. ரொம்ப கஷ்டப்படுறா. ஹா சொன்னால் நம்ப மாட்டீங்க, இதோட கால் வெளியே வந்து முக்கால் மணி நேரம் ஆச்சுங்க. தலையீத்து குட்டிகள்லாம் இப்படி தாங்க, தண்ணி கூட உடையாமல் எல்லாமே கால் மட்டும் வெளியே வருது. அடிக்கடி இப்படி தான் நடக்குது. சில குட்டி நிற்கிறதுனால குட்டி வந்து லேட்டாக போடுற மாதிரியே தெரியுது. ஆனால் சில குட்டி படுத்தோன்னே டக்குன்னு நின்றுது. ரெட்டை சொல்லி அப்படி தான் நின்றுக்கிட்டே இருந்தா அப்புறம் தாங்க படுத்தா. படுத்தோன்னே ரொம்ப நேரம் முக்குனா. பார்க்குறியா
சரியா?
அவளால் குட்டியை வெளியேற்ற முடியல, தலையீத்து வரையா. ஆனால் கரெக்டான ஏழு மாதத்தில் கிட்ட தான் ஆடையே விரட்டினா. ஆனால் சின்ன குட்டியாக அவளால் வெளியேற்ற முடியல. கால் வெளியே வந்து கிட்டத்தட்ட அதுக்கு அரை மணி நேரம் ஆச்சுங்க. அவளால் எனர்ஜியெல்லாம் போயிடுச்சு. அப்புறம் வேறு வழியில் நாங்களே கை வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஹா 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 ஒன்றும் இல்லை. ம் சரி சரி சரி. ஹா ஒன்றும் இல்லை ஒன்றும். ஹா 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 சரி சரி சரி. கை ஆட்டி ஆட்டி ஆ ஹா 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 அப்படியே ஆட்டி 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 ஆ அப்படியே கொண்டு அப்படியே அப்படியே ஆ தொப்புள் கொடி எழுது, அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
பைக்கிட்ட
ம் அவ்வளோதான் போடு.
என்னடா அவன் மாரி இருக்கேன், கிடா மாதிரி இருக்கேன்.
ம் இல்லை திருசாமாய் மாதிரி இருக்கேன். கரும்பு கருப்பு இல்லை, நல்லா ஊற்றி விடு. சரி சரி அவ்வளோதான். ம் அதோட வத்தாரியாத்தா.
அடா கஷ்டப்பட்டேன். மூஞ்சி அகல தண்ணி மூஞ்சி தடவி விட்றேன், தடவி விட்றேன், தடவி விட்றேன்.
ம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
கண்ணை கட்டி விடு, கண்ணை கட்ட விட்றேன் அவளுக்கு, கண்ணை கட்டு விடு.
அவ்வளோதான் அவ்வளோதான். சரியா போச்சு சரியா போச்சு. அவ்வளோதான் அவ்வளோதான். ஒன்றும் இல்லை ஃபுல்லாக அவ்வளோதான். தண்ணி கிண்ணி இந்த மூக்குக்கு அக்கிலாம் குடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எடுத்து வச்சுக்க இந்த இதை கூட. ம் ம் அவ்வளோதான். காலை மட்டும் நல்லா பின்னங்காலும் முன்னங்காலும் மட்டும் ஓடி விட்டுரு. அவ்வளோதான். படுத்துக்க இடத்துல இன்னும் எந்த கொஞ்சம் சரணம் இருக்கட்டும். தண்ணி குடிப்போம். தண்ணி சுட சுட இருக்குது, தண்ணி குடிச்சிக்கிப்போம்.
இந்த வாரம் போட்டுக்கிறேன்.
போட்டுக்க. வாடி கிடக்கும் கொஞ்ச நேரம். ம் சரி சரி சரி.
சரி போட்டே இருப்பேன்.
பாடு பாடு பாடு. அவ்வளோதான்.
இன்னைக்கு வீட்டில் போட்டுருவோம்.
எங்கிட்டோ ஒரு வழியாக நானும் அம்மாவும் சேர்ந்து அந்த குட்டியை கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி வெளியே இழுத்தாச்சு. வெளியே இழுக்கலாட்டினா அப்படித்தான் அவ்வளோ எனர்ஜி குறைஞ்சி ரொம்ப அப்படியே தவிப்பாயிருவா. குளிர் ஃபுல்லாக அப்படியே நடுங்குது. குடிக்கிற அப்படியே கத்தணும் குட்டியை கத்து.
என்னப்பா
குளிருதா அப்படித்தான் இருக்கும், ஒன்றும் செய்யாது. என்னடா குளிருதா குளிருதா என்றேன் பாரு. இருறா என்ன கடா குட்டி பைய உள்ள போட்டிருக்க நம்ம ரெட்டை சொல்லி.
இரு வர்றேன், நல்லா ரெண்டுக்கிறேன். நான் தம்பான்றா டிச்சிலே அவன் பிள்ளைய பாரு. இது அவன் மகன் அத்து, அவன் மகனை பாரு. அத்தே பார்த்தியா, ஆம்பளை பிள்ளை பத்திருக்கடி தலை தலையத்தில் நல்லா கொஞ்சிக்க கொஞ்சிக்க. உள்ளே சொரணம் இல்லாமல் இருக்கா, தண்ணி வைக்கணும், அப்போ தான் தெம்பு வரும் பய பிள்ளைக்கு. இந்தா போடுறேன். ம் கொஞ்ச நேரம் ஆகட்டும், உன் மகன் எந்திரிச்சு நிற்கட்டும். இருறா பொறுமையாடுறா, நீ வாட்டுக்கு எந்திரிச்சு கீழே விழுந்துடாத. அவன் எந்திரிச்சிட்டா அதுக்குள்ளே. இரு, உன் மகன் எங்கேயும் போக மாட்டேன், அந்த இருக்கான். எங்கிட்ட தலையத்தில் நம்ம ரெட்டை சொல்லி கடா குட்டி போட்டிருக்கா. வரி குதிரை தலையத்தில் கடா குட்டி போட்டால், ரெண்டாவதுல கடா குட்டி போட்டா, திரிசா தலையத்திலே ரெண்டு கடா குட்டி போட்டிருந்தா. இப்போ எனக்கு தெரிஞ்ச தலையத்தில் சில குட்டிகள் கடா குட்டி போகிறது ரொம்ப ரொம்ப ரேரு. பாரு பாரு, யார் இதான் மகன். ஏ ஆத்தே நீ வாடு போகிற, ஏ ஆத்தேன்னு வெக்கத்தை கெடுத்துக்கு இருக்க. ஓ மகன் எந்த இருக்கான், நீ குட்டியை போட்டு நீ வாடுக்கு ஓடலான்னு பார்க்குறியா? நீ பணம் போகிற கணக்கா? இதான் உன் பிள்ளை. ஏ ஆத்தே, ஆ பாரு, ஆ அதான் அவன் பிள்ளை. நீ வாடுக்கு ஓடி இருக்க, இந்த சோழி வச்சுக்கிறாத. உன் மகன் பாரு எந்திரிச்சு நடக்கிறியான். ஆ பாரு எனக்கு அது பாரு, யார் அக்கியை பாரு. அக்கி மோந்து பார்த்துட்டா தெரிஞ்சிடும். நீ வாடுக்கு ஓடிக்கிருக்க. ஏ ஆத்தே மோந்து மோந்து பாரு. ஏன் ஆத்தே ஓட போகிறான். நம்ம பணங்கிற கணக்கா நம்ம ரெட்டை சொல்லி அவார்டு குட்டியை போட்டு எஸ்கேப் ஆகலான்னு நினச்சிட்டா பய உள்ள அந்த சோழி வச்சுக்கிற கூடாது. பிடிச்சி நிப்பாட்டி ஒரு வழியாக அந்த குட்டி ஏந்த பண்ணி பால் பறக்க மாதிரி அந்த பால் பைக்கிட்டே கொஞ்சம் நிப்பாட்டி வச்சிருந்தேன். அப்படி வச்சா தான் அந்த கூச்சம் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் நிற்கும். ஒன்று ஒன்று குட்டியாக போட்டு இந்தரா நீ வச்சுக்கிறா என்ன ஆளை விட்றா ஓடி போயிடும் ஓடி போயிடும். ஆனால் பரவாயில்ல, கொஞ்சம் அந்த செல்லமாக இருக்கனால கொஞ்சம் குட்டி நான் வச்சுக்கிட்டேன். நம்ம வரி குதிரை மாதிரி ஓடு உங்ககிட்ட அவ பண்ண மரம் கணக்காக ஓட்டம் பிடிக்கிறா. தண்ணியை குடி. ஆ நல்லா நல்லா சூடு தண்ணி வித விதன்னு இருக்கும்.
குடி குடி குடிச்சிடு.
குடி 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 குடி.
குடிச்சா உனக்கு இறங்கும்.
சத்தம் தெம்பு வரும். நீ வாட்டுக்கு போகாத, பிள்ளைய போட்டு நீ வாட்டுக்கு ஓடி போயிடாத. வாட்டுக்கு ஓடிக்கிருக்கா, அது வாட்டுக்கு நில்லு. அக்கியை மோந்து பார்த்தா ஒன்றும் தெரியும். எந்திருடா எந்திரா.
இங்கே பாரு.
ஓட்டம் பிடிச்சேன். அவ கீழே குனிஞ்சு பார்க்க மாட்டேன்றா, கிட்ட வரக்கூடாதுன்றா.
ம்
கொட்டாய் விடு, நான் அவ்வளோதான், இளங்குடி தான் போடணும். நல்லா காம்பா அன்னைக்கு மாதிரி பால் நல்லா இறக்கிட்டால அப்புறம் என்ன போதும் ஒத்த குட்டிக்கு. இந்திரா இந்திரா பாலை குடிக்கலாம்ல வாட.
இங்கே வர்ற ஏமாட்டேன்.
இந்திரா ஏன் யாத்தே அங்கிட்டு இந்த இருக்கு ஒரு பிள்ளைய பாரு, பிள்ளைய பாரு, இதான் உன் பிள்ளை. ஆம்பளை பிள்ளை பத்திரிக்கடி ரெட்டை சொல்லி ரெட்டை சொல்லி சொன்னால் நம்ப மாட்டீங்க. நம்ம ரெட்டை சொல்லி காம்பை யாரையும் தொட மாட்டா. தொட்டா காதை கடிக்கிறா, தலையை கடிக்கிறாங்க. யாரையும் தொட மாட்டா. அந்த கூச்சம் வேற ஒன்றும் இல்லை. ஆனால் குட்டியை கிட்ட கொஞ்சம் கூட ஆட்டினானே கொஞ்சமாக பாலை பருகிட்டா. ரொம்ப கஷ்டப்பட்டோம். நான் நினச்சேன் இதே மாதிரி தான் நம்ம பெரிய குதிரை கிட்ட குட்டி கிட்ட கொண்டு வந்தாலே காதை கடிப்பா, முட்டுவா, காதை கடிக்கிறாங்க. மனுஷன்கிட்ட காதை தாங்க கடிக்குது முக்கியமாக. அப்படித்தாண்டியா அப்படித்தான் கொஞ்சம்.
ம் ம் ம்
ஆ இப்போ தெரியுதா? பரவாயில்ல ரெட்டச்சில்லையே நல்லா இருக்கா.
ம்
நீ பண்ண மரத்தை பரவாயில்ல, பண்ண மரத்தோட மோசம். அப்போ இப்படி ஆள் கொட்டாய் விட்றா.
நேற்று
என்ன தெரிஞ்சு எல்லாம் குடிக்காமா. சரி பாலை பறக்குமா கையோட உள்ளே போட்டுருவோம்.
ஒரு சட்டை எந்திரிக்க.
குளிரில் நடுங்கியிருக்கா. இற இற டைம் இருக்கல, விழுந்துடாதரா. வண்டி கீரை போட்டு எழுறா. இந்திரா இந்திரா இந்தோ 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 அதே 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 வந்துடுறா. அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா. அடிச்சுலே அத்து அவன் பிள்ளைய பாரு, பார்த்துக்க. நாய் எதுவும் தூக்கிட்டு போகிறான். ஒரு நாயை பார்த்துக்கிட்டே இருக்கா. இந்த ஒரு கீழே விழுந்து இந்திரா இந்திரா இந்தா இந்தா என்ன எந்திரிக்க முடியலையா? மண்ணுக்குள்ளே போகாத, மண்ணுக்குள்ளே போகாத, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வாங்க, நில்லுக்க நின்றுக்க. அவ்வளோதான்டா. அத்தே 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 கீழே வந்துச்சு, வண்டி கீழே வந்துச்சு. மறுபடியும் கீரை போட்டு நில்லு. அத்தே நில்லு, பாலை குடிப்போம், இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது. நீ பக்கத்துல இல்லையே, நீ என்கிட்ட ஓடி போயிடாத ரெட்டை சொல்லியே. தண்ணி குடமே உடையில, குட்டி தான் மொதல் வந்திருக்கு. தலையத்தில் சில குட்டிகள் தண்ணி தண்ணி கூட உடஞ்சி போகும். தண்ணி கூட உடஞ்சி வரதான் எனக்கு கேட்டால் நல்லது. ஆனால் தண்ணி கூட உடையாமல் சில குட்டிகள் உட சீக்கிரம் வந்துடும். பாப்பா தண்ணி கூட உடஞ்ச பின்னாடி தான் இளங்கொடி போடுவா. புயவில கொஞ்சம் இற கட்டி தண்ணிக்கு விட்டால் தான் தெம்பு வரும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி குடமே வருது, தண்ணி குடமே உடையுது. குட்டி போட்டு கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் ஆக போகுது. அப்போ வந்து தண்ணி குடம் உடையுது. சில குட்டிகளுக்கு அப்படி, சில குட்டிகளுக்கு இப்படி. இதோட சேர்ந்து இளங்கொடி வந்தால் வந்துடும். தண்ணி குடம் அதான் உடஞ்சி அதான் வந்துடும். குட்டி தண்ணி குடம் உடஞ்ச பின்னாடி தான் பாலை பருக்குவோம். எனக்கு கேட்டால் அதான் நல்லது. நீ தள்ளி வாடா, அவனை போட்டு அமுக்கி போடுவா. அது பாட்டுக்கு இங்கிட்டு போடு, இங்கிட்டு போடு. குளிருது பயவிலைக்கு. இன்னும் உள்ளே போயிடும், வீட்டுக்குள்ளே போயிடுவான் பாலை குடிச்சிட்டு. பிள்ளைய கொஞ்சம் பிள்ளைய கொஞ்சம் இப்போ தான் எந்திரிக்கிறேன், தெம்பு வருது. பாலை பருக்கணும் வேற பயம் இல்லையா. விழுந்துடா விழுந்துடாதா, செடியா செடியான்றா. அத்தே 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 வண்டி கீரை போட்டு போடா. அவன் கரெக்டாக போயிட்டான். அவனா போய் பாலை குடி குடிச்சிருவான். இரு நெட்டச்சொல்லி நகை இரு இரு, அவனா பாலை குடி விழுந்துடாத. விழுந்துட்டான் விழுந்துட்டான். அத்தே வண்டி கீரை விழுந்துச்சு. திருப்பி எந்திரா எந்திரா, எந்திரிச்சுன்னா பாலை குடிச்சிடான். எந்திரா, உன் வெயிட் கரெக்டாக இருக்கும்டா. எந்திரா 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 எந்திரா, அவ்வளோதான்டா. எந்திரா தோப்புடா. அத்தே அத்தே அவ்வளோதான்டா. இரு இரு, நல்லா செடி அள்ளுறா, செடி அள்ளுறான். அந்த பார்த்துக்குறியா? இரு இருறா. ஆ அவ்வளோதான்டா. கண்டுபிடியா கண்டுபிடியா கண்டுபிடியா. பைபிள் இப்போ தான் பாலை குடிக்கிறேன். நான் அட்டை சொல்லி நீ நகராத, என்னடா நேரு பாலை குடிக்கிட்டோம். இரு பாரு, நில்லு. நீ எதுக்கு நடந்துக்கிட்டே இருக்க? நீ நிற்க மாட்டேன். உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? நீ நிற்கவே மாட்டே. குறியா அப்புறம் போடா போடா. குறியா குறியா, விட்டுறாத விட்டுறாத. முடிஞ்சல குடி. நீ அசை போடுறியா? அப்படி அசை போட அசை போட்டால் தான் பால் ஊறும். சீம்பா கொஞ்சமாவது ஊறும். நல்லா குறியா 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 குறியா. எங்கிட்ட ஒரு வழியாக நம்ம ரெட்டச்சொல்லி பிள்ளைக்கு பால் கொடுத்துட்டா. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சாரல் நிற்கிது. ஆனால் மறுபடியும் இந்தா விழுந்துக்கிட்டே இருக்குது. கடமாடு வர சத்தமாக இருக்குது. ஹா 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 ஹா. ஏன் ஓடியாடுறீங்க? லேட்டா அன்னைக்கு பசியில் ஓடியாருதா? ஹா ஹா. பொறுமையா பொறுமையா பொறுமையா. ஆத்தே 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 ஓடியாருது. ஓடி தள்ளி நின்றா மூலி பயலே, தள்ளி நின்றா. முடியும் முடியும், முட்டை போகுது. அத்தை எலி புலி கிட்ட வாங்கிட்டு வந்துரு வந்துரு. இப்போ தான் கடமாடே கரெக்டாக மணி ரெண்டு மணி ஆகுது. பசிக்கு அதுக்கு வேகமாக ஓட்டம் முடிச்சு போகுது. சேருக்குள்ளும் சேகத்துக்குள்ள நைட்டெல்லாம் உறக்கம் கட்டு. இங்கிட்டு வந்தோடனே சந்தோஷத்தில் ஓடுதுங்க, நேராக போகுது. வேற நம்ம இன்னைக்கு நண்டை வேற வீட்டில் விட்டாச்சு. அப்போ நேருக்கே ரொம்ப நடிக்கை இருந்தா, அதனால் வீட்டில் விட்டு புல் இருக்குது, அதை அறுத்து போட்டு பயவில் நல்லா சாப்பிட்டுக்கு இருக்கா. நம்ம வட்டச்சையில வண்டு முருகன் வரி குதிரை இன்னைக்கு வந்துட்டா. இந்த வந்துட்டால வட்டச்சையில வண்டு முருகன் வரி குதிரை. எத்தனை எத்த தண்டி பேர் வா வா வான் இருக்கா. ஏ வரி குதிரை இன்னைக்கு வந்து மேஞ்சாத்தான் பயவிலைக்கு பால் கீழே ஊறும். பாருங்க என்ன கசடு வெளியே வந்துக்கிட்டே இருக்கா. எள்ளு புண்ணாக்கு வைக்கிறோம். இப்போ தான் வைக்க வைக்க கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே இருங்க. நேற்று இளங்குடி ஒன்று போட்டால் இப்போ இன்னும் கொஞ்சம் அந்த அக்கியெல்லாம் வெளியேறுது. சில குட்டிகளுக்கு இளங்கொடி நல்லா பெருசாக இருக்குது, சில இளங்கோ சில குட்டிகளுக்கு இளங்கொடி சிறுசாகவே இருக்குது. அது காரணம் என்ன, சில இள இளங்கொடி வந்து அந்த குட்டி பிறக்கும் போது அக்கியோட ஒட்டி வந்துடும் அந்த கருவோட. சிலதுக்கு அந்த குட்டி மட்டும் வந்துடும் கருப்பையே. அதுக்கப்புறம் இளங்கொடி பெருசாக விழுகுங்க. நம்ம சின்ன குதிரை பனைமரம் அதுக்கு விழுந்துச்சுங்க பெரிய இளங்குடி. ஒன்று ஒன்று ஆட்டை பொறுத்து இருக்குங்க. இளங்குடி குட்டியை பொறுத்து, வவுத்துக்குள்ள குட்டியை பொறுத்து விழுகுது. ஆனால் இவளுக்கெல்லாம் கொஞ்சம் வரி குதிரைக்கு கொஞ்சம் பெரிய இளங்குடி தான் இருந்துச்சு. நம்ம ரெட்டை சொல்லிக்கு சின்ன இளங்குடி தான் இருந்துச்சு. வெறும் சாரல் மழை மட்டும் பேஞ்சா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நேற்று மாதிரியே அன்னைக்கு என்னென்னா வாடை காற்று அடிக்குது சாரலோட சேர்ந்து. வாடை காற்றுனா விஷ காற்றுன்னு சொல்லுவாங்க. ஒன்று சொல்லுவாங்க ஊருக்குள்ளே, அந்த கார்த்திகை மாதம் மார்கழி மாதம் விஷ காற்று அடித்தாலே ஊருக்குள்ளே இருக்க கரடு கட்டெல்லாம் கூட்டு போயிடுவாங்க. அதாவது உங்கள் பாசையில் சொல்ல போனால் வயசானவங்களாம் நிறையா பேர் இறப்பாங்க இந்த கார்த்திகை மாதம் மார்கழி மாதம். ஏன்னா அதனால் தா அவங்களால தாங்க முடியாது. அந்த அளவுக்கு மோசமான விஷ காற்றுன்னுவாங்க. எலும்புவே தொலைக்கும் அப்படின்னுவாங்க. மோசமான காற்றுக்கு அப்படித்தான் அப்படி அடிச்சுக்கிருக்கு. ஆடு மாடெலாம் அப்படியே நடுங்கி நடுங்கி ஒரு இடத்துல நின்றுக்கிறாங்க, அப்புறம் மேய்கிறாங்க. பாருங்க இப்போ தான் கொஞ்சம் காற்று நின்றுருக்கு, கொஞ்சம் மேய்கிறாங்க. சாரல் விழுந்து வெறும் சாரல் விழுந்தா கூட ஓடி நின்றுக்கலாம். காற்று மோசமாக அடிக்குதுங்க. நண்பர்களே, இந்த காணொலியை இதோட முடிக்கிறேன். ஏன்னா இது ஒரு குட்டி வீடியோ. நான் நேற்றே சொல்லியிருப்பேன் உங்களுக்கு ரெட்டை சொல்லி வீடியோ வரும்ண்டு. அதனால் இது பெரிய ஆடு வீடியோ கிடையாது. அதனால் இந்த வீடியோவை இதோட நான் நிப்பாட்டிக்கிறேன். நல்ல வேளை நம்ம ரெட்டை சொல்லி வீட்டிலே காலங்காலத்தில் எட்டே முக்கால் கத்துனா பதினோரு மணி ஆச்சு. எல்லாமே குட்டி குட்டி பாலை பறிக்க வர. இங்கே மழைக்குள்ளே வந்தால் ரொம்ப அந்த குட்டியும் நனைஞ்சிருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். வீட்டிலே ஏண்டது அதுவும் ரொம்ப நல்லதாக போச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மழை கூடிக்கிட்டே இருக்குங்க, லைட் லைட்டாக கூடிக்கிட்டே இருக்குது. இன்னும் நான் சாப்பிடல, மணி மூணு மணி வேறு ஆகிப்போச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பிடிக்கலாட்டி லைக்காக போட்டுருக்கேன். இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த குட்டி வீடியோ அது எனக்கு தெரிஞ்ச அடுத்த மாதம் தான் ஆகும். அதனால் அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கவா வரட்டா? பாப்பமா பாப்பா பாய். மைக் செட் மாயக்கா உடியா உடியா தான் அந்தா வரைக்கும் வரா உடியா பா பூச்சை பூச்சி பேச்சு காக்கா பூச்சை உடியா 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 மாயக்கா வா. ம மழை வந்துருக்கு. மைக் செட் ஓடு ஓடு இந்தா போய் நின்ட்டாங்க, நல்லா நின்ட்டாங்க. ஓடியா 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 வரைக்கும் குதிரை வா ஓடியா ஓடியா சிலுக்கு சிலுக்கு ஓடு ஊரு ஊரு மழை வந்துக்கிட்டு ஓடு நரி ஓடு ஓடு உள்ளே போ. ரொம்ப மழை பெய்யுது நட. ஏன் யாத்த மொத்தம் நடக்க மாட்டேன்ற? போ கொஞ்ச நேரம் உள்ளே போய் நல்லா மழைக்குள்ள நின்றுக்குங்க. வா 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 ஓடியா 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 ஓடியா.